அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய பதிவுல வைணவ ஆச்சாரியனுடைய அந்த உரையாசிரியர்கள் வரிசையில இன்னைக்கு ஒரு மூன்று நபர்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஆஹ் நடாதூரம்மாள், கிடாம்பி அப்புள்ளார், நயினாராச்சான் பிள்ளை, இந்த மூன்று நபர்களை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். ஆஹ் இவங்களை பற்றிய வரலாறு ரொம்ப குறைவா இருக்கிறதுனால அதனால ஒரே காணொலியா நான் அதை வந்து மேக் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாம இவங்க எல்லாருமே நம்ம பார்த்த எல்லாமே வடகலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரிவை சார்ந்தவர்கள். அடுத்து நம்ம வந்து அந்த தென்கலை பிரிவை சார்ந்த நபர்களை நம்ம அடுத்து பார்க்க போறோம். இன்னும் ஒரு காணொலியோட நம்ம இந்த வடகலை ஆச்சாரியருடைய அந்த பரம்பரையை நம்ம முடிச்சுக்க போறோம். வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஆஹ் முதல்ல வந்து முதலாவதாக வந்து பாத்தீங்கன்னா நடாத்தூர் அம்மாள். அவங்கள பிரிச்சு நம்ம சொல்லலாம், இல்லை அப்படி சேர்த்தையும் நம்ம சொல்லலாம். ஆனா வந்து இவங்க வந்து ஒரு பெண்பால் அப்படின்னு ஒரு பெண்பால் நபர் அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. இவங்க வந்து ஒரு ஆண் தான். ஆனா வந்து இவங்களுக்கு வந்து ஒரு அம்மா அப்படின்ற அந்த ஒரு உறவு முறை இருந்ததுனால, உறவு முறை அப்படின்னா ஆஹ் வைணவத்துல இருக்கக்கூடிய திருமாலோட ஒரு நெருக்கத்துல இருந்ததுனால ஆஹ் திருமால் வந்து மகனாகவும் தன்னை வந்து ஒரு அம்மாவாகவும் சொல்லக்கூடிய ஒரு போக்குல, அதனால அம்மா அப்படின்ற அந்த ஒரு அடைமொழி வந்து பெற்ற நபர் இவர். அதனால வந்து இவர் வந்து ஒரு பெண் கிடையாது, ஆண். பிறந்த ஊர் வந்து காஞ்சிபுரம். தந்தையினுடைய பெயர் வந்து தேவராச பெருமாள். பெற்றோர் வழங்கிய பெயர் வந்து வரதகுரு அல்லது வரதராஜன். அப்ப பெற்றோர் அதாவது தேவராச பெருமாள் அவங்க வைத்த பெயர் தான் அந்த வரதகுரு அல்லது வரதராஜன். சீடர்களா பாருங்க, சுருத பிரகாசிக பட்டர், வாதி ஹம்பு சம்பு, தாராசாரியார், கிடாம்பி அப்புள்ளார். பின்னாடி நம்ம அடுத்த நபராக இவங்களை பார்க்க போறோம். ஸ்ரீகிருஷ்ண பாதர், இவருக்கு வந்து வடக்கு திருவிதி பிள்ளை அப்படின்னு இன்னொரு பெயர் இருக்கு. நம்ம அடுத்து வந்து அந்த தென்கலை ஆச்சாரியருடைய அந்த பரம்பரையில வடக்கு திருவிதி பிள்ளையை நம்ம பத்தி பார்க்க போறோம். பொதுவான குறிப்புகள் அப்படின்றப்போ இந்த இடத்துலதான் இவங்களுக்கு அம்மா அப்படின்ற அந்த அடைமொழி ஏன் வந்தது அப்படின்ற ஒரு கதை இருக்கு. ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா பெருமாளுக்கு வந்து பால் அமுது, அதாவது வந்து திருமாலுக்கு வந்து பால் அமுது படைக்கிற வேலை தான் இந்த நடாத்தூர் அம்மாளுக்கு வந்து ஒப்படைக்கப்பட்ட ஒரு பணி. ஆஹ் அவங்க பாருங்க, பால் அமுது சமர்ப்பிக்கிற போது அந்த பால் வந்து ரொம்ப வெப்பமா இருந்திருக்கு. அதை கண்டு ஆஹ் எம்பெருமானிடத்துல வந்து ஒரு பரிவின் காரணமா இது எப்படி அந்த பால் அமுதத்தை அவர் சாப்பிடுவார்னு நினைச்சு இந்த இந்த வரதராஜன் சொல்லக்கூடிய நடாத்தூர் அம்மாள் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வாயில வந்து ஊதிருப்பாங்க. அதை ஊதி அதை ஆற வச்சிருப்பாங்க. அந்த பால் அமுதை வந்து ஆற வச்சிருப்பாங்க. அப்ப ஒரு மகனிடத்துல ஒரு அம்மாவுக்கு இருக்கக்கூடிய ஒரு அன்பு வந்து யார்கிட்ட இருந்துச்சுன்னா இந்த வரதராஜன் சொல்லக்கூடிய நடாத்தூர் அம்மா கிட்ட இருந்தது. அதனால வந்து இந்த சூழலை பார்த்து எனக்கு நீவீர் அம்மாவோ, எனக்கு நீங்க தான் அம்மாவோ அப்படின்னு திருமாலே சொல்லியிருக்காரு. அதாவது பெருமாளே சொல்ல சொல்ல போய் அன்னிலிருந்து அம்மா அப்படின்ற அந்த அம்மாள் அப்படின்ற அடைமொழி வந்து இவருக்கு கிடைச்சிருக்கு. யாருக்குன்னா வரதராஜனுக்கு கிடைச்சிருக்கு. அதனாலதான் பின்னாடி வந்து நடாத்தூர் அம்மாள் அப்படின்ற பெயர் வழங்கப்பட்டிருக்கு. மற்றொரு நாள்ல இவர் வந்து காட்டு வழியா திருவங்கடத்தை நோக்கி போகிற போது பெருமாளுக்கு வந்து பிரசாதம் அமுது செய்விக்க தகுந்த இடம் வந்து வாய்க்காம போயிருச்சு. அதனால பெருமாளுக்கு வந்து திரு திருவதா திருவராதானம் செய்ய முடியாம போயிருச்சே. அதாவது வந்து உபவாசமாவே இருந்தார், காட்டு வழியிலே போயிட்டு இருந்தாரு. அப்போ வந்து திருவேங்கடமுடையானே, அதாவது வந்து பெருமாளே வந்து ஒரு வேதியன் வடிவுல வந்து பிரசாதம் கொண்டு வந்து இதுக்கு வந்து பெருமாளுக்கு ஆராதனை செஞ்சது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அதை அம்மா வந்து அமுது செஞ்சு அதை வந்து இவரே வந்து மறுபடியும் அதை வந்து இறைவனுக்கு வந்து படைச்சு அப்ப அந்த வேதியனா வந்த வேங்கமுடியானுக்கே கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அந்த பக்தி திறத்துல அவர் மறைஞ்சு போயிறாரு. இப்படி ஒரு வினோதமா என்ன சொல்றது, ஒரு வியக்கக்கூடிய அளவுல ஒரு அற்புதங்களை செஞ்சதுனாலதான் இவங்களுக்கு வந்து அந்த அம்மாள் அப்படின்ற அந்த அடைமொழி வந்து கிடைச்சிருக்கு. அந்த ஒரு அற்புதத்துக்குரியவங்க தான் அந்த வரதராஜன் சொல்லக்கூடிய நடாத்தூர் அம்மாள். ஆஹ் இரண்டாவது நபரா கிடாம்பி அம்புள்ளார். ஆஹ் இவருடைய வேறு பேர் வந்து ஆத்திரேய ராமானுஜர். ஆத்திரேய ராமானுஜர் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்கலாம், அதனால பாத்துக்கங்க. இவர் எழுதிய நூல் வந்து நித்திய புலிசம். இது வந்து ஒரு வாத நூல். அது மட்டும் இல்லாம இவர் வந்து பாத்தீங்கன்னா வாட்சைய வராதா வாட்சைய வராதாச்சாரியாரினுடைய சீடர். ஆஹ் இவர் வந்து மாற்று கருத்துக்கு உரியவர்களுடைய அவங்கள பார்க்கறத இவரை பார்த்தாவே அவங்களாம் பயப்படுவாங்களாம். ஆஹ் இவருடைய அந்த வாதம் போக்கு வந்து அவ்வளவு ஒரு வாதிடக்கூடிய திறமை வந்து ஆற்றல் வாய்ந்தவராக இருந்திருக்கிறார். அதனால இவருடைய அந்த இவருடைய அந்த நேர்மறை அந்த நேர் சிந்தனைக்கான அந்த நேர் கருத்துக்கு ஏற்றார் ஏற்றவர்கள் மட்டும்தான் இவரோட நேருக்கு நேர் நிற்க முடியுமா. மாற்று சிந்தனை உடையவர்கள் வந்து இவரை பார்த்தாவே பயப்படுவாங்களாம். அந்த அளவுக்கு வாதம் விடக்கூடிய வாதிடக்கூடிய அளவுக்கு ஆற்றல் வந்து யார்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா ஆஹ் இந்த கிடாம்பி அம்புள்ளார்கிட்ட இருந்தது. இதை இப்ப இவரை பற்றிய குறிப்பு இவ்வளவுதான். அடுத்து மூன்றாவது நபரா ஆஹ் நயினாராச்சான் பிள்ளை. இவர் வந்து வேதாந்த தேசிகரனுடைய திருக்குமாரர். தந்தையினுடைய பெயர் வந்து வேதாந்த தேசிகர். இவருக்கு வேறு நாமங்கள் அப்படின்னு பார்க்குறப்போ குமார வேதாச்சாரியார், குமார வரதாச்சாரியார் அப்படின்னு ரெண்டு பேர் இருக்கு. இவர் இயற்றிய நூல்களா பிள்ளை அந்தாதி, அதிர அதிரவச நியாய கண்டம், விரோதி பரிகாரம், ஆசாரிய மங்களம் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு நூல் எழுதியிருக்காரு. பொதுவான குறிப்பு அப்படின்னு போகிறப்போ இவருமே வந்து வாதத்துல ரொம்ப ஒரு கை தேர்ந்தவரா இருந்திருக்கிறாரு. பெரிய பெரிய வச்சான் பிள்ளையினுடைய பையனாதான் இந்த நயிராச்சான் பிள்ளைய சொல்லப்படுறாங்க. இந்த தகவலோட நடாத்தூர் அம்மாள், கிடாம்பி அம்புள்ளார், நய நயிராச்சான் பிள்ளை பற்றிய குறிப்பு வந்து நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்த தகவலோடு சந்திப்போம். நன்றி.